கண்ணகியோ சிலம்புவிடம், உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதை சொல்லி நாங்கள் கஷ்டப்படுறத பார்க்கவே வந்திருக்க. சரி சொல்லு, கோவலன் எங்கே இருக்காரு என கேட்க அவன் ஆச்சரியப்பட்டான். பரவாயில்லையே, நீ புத்திசாலி தான், நேர விஷயத்துக்கு வந்துட்ட. நானும் இதை சொல்லத்தான் வந்தேன். ஆனால் கோவலன் இருக்கிற இடம் தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவ. நான் வருத்தப்படணும்னு தானே கிளம்பி வந்திருக்க, அப்புறம் என்ன சொல்லு, அவர் எங்கே? சொன்னால் அதனால் உனக்கு என்ன லாபம்? அவரோட தாத்தா இங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. கோவலனை பார்த்தா அவருக்கு நிம்மதியாக இருக்கும். ஐயோ பாவம் என உச்சு கொட்டினான். நீ பரிதாபப்படுற மாதிரி நடித்தது போதும், உண்மையை சொல்லு, கோவலன் எங்கே? அதுக்கு முன்னாடி நீ ஒரு உண்மையை சொல்லு. என்னது? உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு போல தான் தெரியுது, இருந்தாலும் கேட்குறேன், பணத்துக்காக தான் நீ கோவலனை கல்யாணம் செய்துக்கிட்டியா என கேட்க கண்ணகிக்கு கோபமே எழுந்தது. போதும், வார்த்தையை விடாத. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நேர்மையானவ, கண்டிப்பாக பணத்துக்காக கோவலனை கல்யாணம் செய்திருக்க மாட்ட. வேற என்ன காரணம் சொல்லு. கண்டிப்பாக நீ அதை தெரிஞ்சுக்கணுமா? அவசியம் தெரிஞ்சுக்கணும், சொல்லு. சொன்னாதான் கோவலன் இருக்கிற இடம் சொல்வியா? ஆமாம். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இருக்கு, அதனால தானே கேட்குறேன். எதுக்கு இப்படி பொடி வச்சு பேசுகிற? உண்மையை சட்டுன்னு சொல்லிட்டா நீ சாக்கில் சில விஷயங்களை மறந்துடுவ, அதனால தான் என்றான். ஈஸ்வரமூர்த்திக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். நினச்சேன் இப்படித்தான் நடக்கும்னு. சின்ன வயசு அனுபவம் இல்லாத உன்னை பிரின்சிபலாக ஆக்கினப்பவே நான் சந்தேகப்பட்டேன். நான் நினச்சது சரியாக போச்சு. அவர் ஆரம்பத்தில் இருந்தே உன்னையும் கோவலனையும் சேர்த்து வைக்கணும்னு தான் உன்னை பிரின்சிபலாக ஆக்கியிருக்காரு. அதான் விஷயம் தெரிஞ்சிடுச்சுல, இப்போவாவது சொல்லு, அவர் எங்கே? அவசரமாக அவரை போய் பார்த்து கையோட கூட்டிகிட்டு வரணும். தாத்தாவுடைய நிலைமை மோசமாகுது பாரு. உன் அவசரம் எனக்கு புரியுது கண்ணகி. கோவலன் எங்கே இருக்காங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதனால் இங்கே ஒரு உயிருக்கு நல்லது செய்யலாம். பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்கும் என கேட்க அவள் நொந்து போனாள். அதானே, ஆதாயம் இல்லாமல் நீ வரமாட்டியே, என்ன செய்யறது கண்ணகி? சுயநலமாகவே வாழ்ந்து பழகிட்டேன். பலன் இல்லாமல் காரியம் செய்து பழக்கம் இல்லை எனக்கு. என்ன வேணும் உனக்கு? பிரின்சிபல் பதவி வேணும். உளராத, விஷயம் பெருசு. கோவலன் எங்கே இருக்காங்கிறது மட்டும் இல்லை, அவன் என்ன செய்யறான், அவனோட ரகசியம் எல்லாமே எனக்கு தெரியும். அந்த விஷயத்தை நான் வெளியே சொன்னால் மொத்த குடும்பமானமும் போயிடும். அப்புறம் கல்லூரியில் உனக்கு மதிப்பு இருக்காது என சொல்ல அவளோ யோசிக்க, உதயமூர்த்தியோ அவளிடம், அம்மாடி கண்ணகி, இவன் பேச்சை நம்பாத, இவன் சூழ்ச்சி செய்கிறான் என்றார்.
இருக்கட்டும் சார், ஆனால் இப்போ தாத்தாவோட உயிர் முக்கியமாச்சே, அதுக்காக இவனுக்கு பணிஞ்சு போகணுமா? வேற வழி இல்லை. ஒரு உயிரை காப்பாற்ற எது வேணுமானாலும் செய்யலாம். என்னால் முடிஞ்சால் நான் என் உயிரை கூட தர தயாராக இருக்கேன். ஒரு பிரின்சிபல் பதவி தானே, போகட்டும், அவனே பார்த்துக்கட்டும். தப்புமா தப்பு, இவன் விஷப்பாம்பு, இவனை உள்ளே விட்டால் எல்லாரையும் கொத்தி கொன்னுடுவான். சார், இப்போதைக்கு தாத்தாவை காப்பாற்றணும், அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது வழி இருக்கா? இல்லையே, இருந்தால் நான் சும்மா இருப்பேனா? அந்த வழி தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு, புரிஞ்சுக்கோங்க சார் ப்ளீஸ் என கெஞ்ச உதயமூர்த்தியும் அமைதியானார். கண்ணகியோ சிலம்புவிடம், நீ கேட்டது கிடைக்கும், இப்போவாச்சும் சொல்லு, கோவலன் எங்கே இருக்காரு? மாதவி வீட்டில் அவள் கூட காதல் செய்கிறாப்புல என சொல்ல கண்ணகிக்கு உலகமே இருண்டது. மாதவியா என அதிர்ச்சியுடன் கேட்க அவனோ சிரிப்புடன் ஆமாம் மாதவி தான் என சொல்ல உதயமூர்த்தியோ யாரு, கல்லூரியில் வேலை பார்த்த ஆசிரியையா என கேட்க அதற்கு சிலம்புவோ அவங்களே தான், இதோ நிற்கிறாங்களே கண்ணகி, இவங்களோட உயிர் தோழி. கல்லூரிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க பல வருஷமாக நட்பாக இருந்தவங்க, ஒரே வீட்டில் வாழ்ந்தவங்க. இப்போ அந்த வீட்டில் கண்ணகி இல்லாததால் கோவலன் மாதவியோட இருக்காப்புல. அதுவும் எப்படி காதல் போதையில் பித்து ஏறி தனக்கு கல்யாணம் ஆனதை கூட மறந்துட்டு வாழ்கிறாரு. இதில் என்ன கூத்துனா பாவம் கண்ணகிக்கு மாதவியை பற்றி ஒன்றுமே தெரியல, அவள் சதிகாரின்னு கூட தெரியாமல் இருக்காங்க என சொல்ல கண்ணகிக்கு தலை சுற்றியது. அவள் தன் தலையை அழுத்தமாக கையால் பிடித்து கொண்டு சில நொடிகள் தன்னை சுதாரித்து கொண்டு அவனை பார்த்து, பொய், சுத்த பொய் என்றாள் கோபமாக. உண்மைதான், இப்போ வேணா நீ போய் மாதவி வீட்டில் பாரு, அங்கே கோவலன் இருப்பான். இல்லை, அவங்களுக்குள்ள காதலெல்லாம் இல்லை, ஏதோ மன ஆறுதலுக்காக அங்கே போயிருப்பார். ஐயோ பாவம், நீ ஏன் இவ்வளோ வெள்ளேந்தியா இருக்க கண்ணகி? உனக்கு இன்னும் சில உண்மைகள் தெரியலை போல. மாதவி கோவலனோட கம்பெனியில் வேலை பார்த்தப்பவே கோவலன் மாதவியை விரும்பி இருக்கான். அவனோட காதல் அவளுக்கு முன்னாடியே தெரியும். தெரிஞ்சுதான் அவள் கம்பெனியை விட்டு கல்லூரிக்கு வந்தா. கல்லூரிக்கு வந்தது உனக்காகன்னு நினச்சியா? அதுதான் இல்லை. அவள் வேலையை விட்டு கல்லூரிக்கு பாடம் எடுக்க வந்தது கோவலனுக்காக. அவனுக்கு காதல் பாடம் எடுக்க வந்தா. எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்த சமயம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கும் கோவலனுக்கும் கல்யாண ஏற்பாடுகள் நடந்தது. அப்போ கூட கோவலன் விடலையே, அவளை தேடி போய் கெஞ்சி கூத்தாடி இருக்கான். அவளால் என்ன செய்ய முடியும் பாவம். தன் தாத்தாவோட வற்புறுதலுக்காகவே பேருக்கு உன்னை கல்யாணம் செய்துக்கிட்டவன் அன்னைக்கு நைட்டே தன் காதலி மாதவி கிட்ட போய் சேர்ந்துட்டான். அவன் பேசுனதை நான் ஒளிஞ்சு நின்று கேட்டேன். அப்பப்பா, என்ன காதல், என்ன காதல், தெய்வீக காதல் அது. கோவலன் மடிப்பிச்சை கேட்குற மாதிரி காதல் பிச்சை கேட்க மாதவியும் சரின்னு சொல்லி அவனை ஏற்றுக்கிட்டான். ம், உன் உயிர் தோழியே உனக்கு துரோகம் செய்துட்டான். இல்லை, மாதவி அப்படி செய்ய மாட்டா. அப்படியா, சரிம்மா, அவள் உனக்கு உண்மையான தோழியாக இருந்திருந்தா என்ன செய்திருக்கணும்?
கோவலன் அவள் வீட்டுக்கு போன அடுத்த நொடியே உனக்கு தகவல் சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லலை, ஏன்? சரி, உன்னை தேடி ஏன் வரல? அவளே தெளிவாக இருக்கா, நீ ஏன் குழம்புற கண்ணகி என சொல்ல கண்ணகியின் கண்கள் குளமாகி கண்ணீர் ஆறாக கன்னத்தில் ஓட உதயமூர்த்தியோ சிலம்புவிடம், நடக்கிறத உனக்கு சாதகமாக்கிக்கிட்ட போல, சரி சரி கிளம்பு போ, கல்லூரி பிரின்சிபல் ஆகணும்னு ஆசைப்பட்டேல அப்படியே இரு, ஆனால் இந்த காதல் விவகாரம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக பெரியவருக்கு, புரியுதா? ஓ புரியுதே, நல்லாவே புரியுது. அப்போ நாளையிலிருந்து நான் பிரின்சிபல் வேலையில் சேர்ந்துடுறேன். என் மேலே இருக்கிற போலீஸ் கேஸை நேரத்தோட வாபஸ் வாங்கிடுங்க. நன்றி, நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு அவன் சென்றுவிட கண்ணகி இன்னும் திக்பிரமையில் இருந்தாள். உதயமூர்த்தி தன்னை சுதாரித்து கொண்டு கண்ணகியிடம், கண்ணகி, நடந்ததை நாம் சரியாக்கலாம். சிலம்பு சொன்னது எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லைம்மா. நான் போய் கோவலனை பார்த்து கையோடு அவனை கூட்டிட்டு இங்கே வந்துடுறேன், நீ இங்கேயே இருமா என சொல்ல அவளோ நானும் வரேன் என்றான். வேணாம், அங்கே என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குமோ தெரியல. ஒருவேளை சிலம்பு சொன்னது போல இருந்தால் அந்த அசிங்கத்தை நீ பார்த்து கஷ்டப்படணுமா? ஒன்று வேணாம், நீ இரு இங்கேயே, இதோ நான் இப்போ வந்துடுறேன் என பதட்டமாக சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றுவிட கண்ணகி நிலை குலைந்து போய் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டாள். மறுபக்கம் மாதவி கோவலனிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவனோ அவள் சொல்வதை செய்ய மனமின்றி பிடிவாதமாக இருந்தான். நீங்கள் என்ன காதலிச்சிருக்கலாம், ஆனால் நான் உங்களை காதலிக்கலை, புரிஞ்சுக்கோங்க கோவலன். தயவு செய்து கிளம்புங்க, கண்ணகி பாவம், அவளுக்கு துரோகம் இழைக்காதீங்க. அப்போது நான் பாவம் இல்லையா மாதவி? காதலுக்காக அவனவன் உசரியே விடுறான், நான் என்ன செய்தேன்? துரோகம் தானே, பரவாயில்லை. கண்ணகி வாழ்க்கையை பார்த்துக்க தாத்தா இருக்காரு, ஆனால் என்ன பார்த்துக்க யார் இருக்கா? நீதான் இருக்க என்றான். ஐயோ, எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு தெரியலையே. நீங்கள் இல்லாமல் வீட்டில் உங்களை நினச்சி எல்லோரும் கவலையாக இருப்பாங்க, அதுக்காகவாவது போய் பாருங்க. முடியாது, இப்போ நான் போனால் மறுபடியும் அந்த கல்யாண வாழ்க்கைங்கிற புதகுழியில் நான் சிக்கிடுவேன், திரும்ப என்னால் வெளியே வர முடியாது. தாத்தாவுக்கு என்ன பிளாக்மெயில் செஞ்சு கல்யாணத்தை நடத்தின மாதிரி இன்னொரு பிளாக்மெயில் செஞ்சு என்ன கண்ணையோட சேர்த்து வாழ சொல்லுவார். சத்தியமாக அது என்னால் முடியாது என்றான். ஐயோ, உங்களால் நானும் இப்போ எல்லோருக்கும் துரோகி ஆகிட்டேன், முக்கியமாக கண்ணகிக்கு நான் பெரிய தீங்கு இழைச்சிட்டேன். நீ ஏன் கலங்குற? அவளுக்கு தீங்கு செய்தது நான் தானே. அதான் இல்லை, கண்ணகி யாரோ இல்லை, என்னோட உயிர் தோழி. நானும் அவளை தான் இந்த வீட்டில் பல வருஷங்களாக தங்கி இருந்தோம் என சொல்ல அதை கேட்டு கோவலன் அரண்டான்.
நீ பொய் சொல்கிற, இதை நான் நம்ப மாட்டேன். என்ன இங்கிருந்து அனுப்ப திட்டம் போடுறியா? முடியாது, நான் போக மாட்டேன். ஐயோ, நான் சொல்கிறது உண்மை, இருங்க வர்றேன் என சொல்லி உள்ளறைக்கு சென்று அங்கு அவளும் கண்ணகியும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அடங்கிய ஆல்பத்தை கொண்டு வந்து அவனிடம் தந்தாள். பாருங்க என தர அவனும் பார்த்தான். முதலில் அதிர்ந்தான். பின் அந்த விஷயத்தை இயல்பாக எடுத்துக்கொண்டான். சரி போகட்டும், இதனால் என்ன என இயல்பாக சொல்லி அந்த ஆல்பத்தை பக்கத்தில் தூக்கி போட அவளோ அதிர்ந்தாள். நீங்கள் கண்ணகிக்கு துரோகம் செய்கிறது வேற, ஆனால் உங்களால் நானும் தானே அவளுக்கு துரோகம் செய்கிறேன். முன்னாடியே உங்கள் எண்ணத்தை பற்றி அவள்கிட்ட சொல்லி இருக்கணும். சொல்லாமல் விட்டது என்னோட தப்பு. ச்சே, வருத்தப்படாத, நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்க வேண்டியதை பார்க்கலாம். அதைத்தான் சொல்கிறேன், முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க ப்ளீஸ். முடியாது மாதவி, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்றான். ஐயோ, இப்போ நான் என்ன செய்வேன்? நேற்று நீங்கள் இங்கே வந்தப்பவே நான் கண்ணகி கிட்ட தகவல் சொல்லியிருக்கணும். அப்போ இருந்த பயத்தில் தகவல் சொல்லாமல் விட்டது தப்பாக போச்சு. இனியும் தகவல் சொல்லாமல் இருந்தால் அது நல்லா இருக்காது. இப்போவே சொல்கிறேன் என சொல்லிக்கொண்டே ஃபோன் மூலம் கண்ணகியை தொடர்பு கொள்ள முனைய அதை கண்ட கோவலன் அவளை தடுத்தான். வேணாம், இப்படி செய்யாத, நான் கண்ணகி கிட்ட போகிறதா இல்லை, அந்த ஃபோனை கொடு என அவளிடம் வீம்பாக நிற்க அவளோ ஃபோன் தராமல் கண்ணகிக்கு ஃபோன் செய்ய முயல இதில் கோவலன் அவளை பிடித்து செல்போனை பறிக்க அதில் தடுமாறி மாதவி அவன் மீது சாய இருவரும் தரையில் விழுந்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் படுத்திருக்க அந்த காட்சியை கண்டபடியே உள்ளே வந்தார் உதயமூர்த்தி. அடச்ச என அவர் வெறுப்பாக சொல்ல அதை கேட்டதும் இவ்விருவரும் பிரிந்து எழுந்து நின்றார்கள். அதில் மாதவி கலங்கி போனாள். கோவலனோ உதயமூர்த்தியை கண்டதும் வெறுப்புற்றான். இங்கே ஏன் வந்தீங்க, போங்க வெளியே என அவரையே விரட்ட அவரோ, ஏன்பா என்னை விரட்டுற? ஓ, நீ சந்தோஷமா இருக்கிறத கெடுத்துட்டேன்னு கோவமா என சொல்ல மாதவியோ, சார் ப்ளீஸ் தப்பாக நினைக்காதீங்க, அதான் தப்பு நடந்துடுச்சே, என் கண்ணு முன்னாடியே எல்லா கருமத்தையும் பார்த்துட்டேன், இனி என்ன இருக்கு? ஓ கவலைப்படாதம்மா, உன் மேலே நான் கோவப்பட மாட்டேன் என சொல்லியவர் கோவலனிடம், கிளம்பு வா போகலாம். எங்கே? உன் தாத்தா கிட்ட. நான் வரல, எனக்கு அவரை பார்க்க பிடிக்கல. கோவலா புரிஞ்சுக்கோ, நீ காணாமல் போனதில் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காப்புல, உன்னை பார்த்தா அவரோட உடம்பு குணமாகும், என் கூட வா என்ன சொல்ல தாத்தா என்றதும் அவன் சற்று மனம் இறங்கினான். மாதவி கூட அதிர்ந்தாள். கண்ணகி எங்கே இருக்கா, அவள் எப்படி இருக்கா என உதயமூர்த்தியிடம் கேட்க அதற்கு அவரோ, நீ ஏமா அவளை நினச்சி கவலைப்படுற, பாவம் அவள் உயிர் தோழியே தனக்கு துரோகம் செய்ததை நினச்சி நில குலைஞ்சு போயிட்டான். ஐயோ, அப்போ அவளுக்கு கோவலன் இங்கே இருக்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சா?
ஆமாம், கூடவே உனக்கும் கோவலனுக்கும் நடுவில் இருக்க காதலும் தெரிஞ்சிடுச்சு. ச்சே, எப்படிம்மா உன்னால் அவளுக்கு துரோகம் இழக்க முடிஞ்சது? பாவம் அவள், யாருக்கும் தீங்கி நினைக்காதவ. அவளுக்கா இப்படி நடக்கணும்? இல்லை இல்லை, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. நான் கோவலனை காதலிக்கலை, அவர் தான் என்னை காதலிக்கிறதா சொன்னார். எப்போ சொன்னா? அது அது முன்ன என்ன? இல்லை, அவர் முன்னாடியே சொன்னார். அதை நான் பெருசாக எடுத்துக்கலை. அப்போவே நீ உன் தோழிக்கிட்ட சொல்லியிருக்கலாமே, இந்த கல்யாணமே நடந்திருக்காது. கண்ணகியும் நிம்மதியாக இருந்திருப்பா. பெரியவருக்கும் உடல் நிலைமை மோசமாக இருக்காது. நான் அந்த விஷயத்தை சாதாரணமாக நினச்சேன். கோவலனே கண்ணகி கிட்ட போய் என்னை கல்யாணம் செய்திக்கிறியான்னு கேட்டதை நான் பார்த்தேன். அதிலிருந்து நான் அவரை விட்டு விலகி போயிட்டேன். ஆனால் இப்போ அவரை தான் என்னை தேடி வந்தார். இதில் எனக்கு எந்த பங்கும் இல்லை, என்னை நம்புங்க என அவள் அழுதபடி பேச உதயமூர்த்தி மனம் கரையவில்லை. போதுமா, மாட்டிக்கிட்டோங்கன்னதும் நடிக்கிறியா? இதோட உன் நடிப்பை நிப்பாட்டிக்க. இப்போ உன்னால் கோவலனை என் கூட அனுப்ப முடியுமா முடியாதா? அங்கே ஒரு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இவனை பார்த்தாதான் பெரியவர் கண் விழிப்பார். அவருக்காகவாவது இவனை அனுப்புமா, கெஞ்சி கேட்குறேன் என கை கூப்பி கெஞ்ச அவளுக்கு கொடுமையாக இருந்தது. கோவலனை பார்த்து, ப்ளீஸ் இப்போவாச்சும் இங்கேருந்து கிளம்புங்க, அங்கே உங்கள் தாத்தா உயிரை காப்பாற்றுங்க போங்க என சொல்ல அவனோ, அதெல்லாம் நாடகம் மாதவி, நீ நம்பாத. இப்படித்தான் ஒரு முறை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா பிளாக்மெயில் செஞ்சு எனக்கு கல்யாணம் நடத்தினார். இப்போவும் பிளாக்மெயில் செய்யத்தான் ஹாஸ்பிட்டலில் படுத்த மாதிரி நாடகம் ஆடுறாரு. அதை நம்பி நான் போனேன்னு வையேன், என்னை படுகொலியில் தள்ளிடுவார். நான் போக மாட்டேன் என சொல்ல மாதவி கலங்கி போனாள். உதயமூர்த்தியும் நொந்தே போனார். கோவலா, நிஜமாவே உன் தாத்தா உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. உன்னால் கண்ணகி வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு நினச்சி குற்ற உணர்ச்சியில் அவர் கிடந்து தவிக்கிறாரு. வா, என் கூட வா, அவரை பாரு, அவர் குணமாயிடுவார். போதும், உங்களோட நடிப்பை நிப்பாட்டிட்டு இங்கிருந்து கிளம்புங்க. நான் மாதவியை விட்டு ஒரு அடி கூட நகர மாட்டேன். எனக்கு கண்ணகி வேணாம், மாதவி தான் வேணும் என உறுதியாக சொல்ல அவரோ அதிர்ந்து போனார். அந்நேரம் அவருக்கு ஃபோன் வந்தது. என்னவென கேட்டு அதிர்ந்து சட்டென அந்த வீட்டில் இருந்த டிவியை ஓடவிட்டார். தேடி பிடித்து செய்தி வரும் சேனலை வைத்தார். அவர் வைக்கவும் செய்தி ஒளிபரப்பாகவும் சரியாக இருந்தது. கோவலன் கலைக்கல்லூரி தாளாளரான ஈஸ்வரமூர்த்தி உடல்நிலை மோசமாகி இறந்து போனார். அவரின் இறப்பிற்கு கல்லூரி மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூடி மருத்துவமனையின் முன் திரண்டு அவருக்காக இரங்கல் தெரிவித்தார்கள் என காட்சிகளுடன் செய்தி ஒளிபரப்பாக அதை கண்டு உதயமூர்த்தி, கோவலன், மாதவி மூவரும் அதிர்ந்தார்கள்.